ஆக்சுவலி இந்த SIR வந்து இன்னைக்கு நடைமுறையில வந்த ஒரு விஷயம் கிடையாது. 1952ல இருந்து இருக்கு. 2004 திரு மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சியிலும் இருந்தது.
2002ல இருந்து 2005 வரலையும்
அவங்க அவங்க முடிச்சிட்டோம். அடுத்த சுற்றுல பேச.
அந்த 2004ல வரும்போது அப்போ இவங்க கூட்டணியில தான் இருக்காங்க. அப்போ இவங்க எந்த எதிர்ப்பையுமே தெரிவிக்கல.
சரி.
ஒண்ணு. இன்னொன்னு, 2017ல RK Nagar election by election வரும்போது இதே திமுக தான் எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க.
ம் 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 ம்
ஹைகோர்ட்ல ஒரு ரிட் ஃபைல் பண்றாங்க. இவங்களுடைய சீனியர் கவுன்சில் திரு வில்சன் அவர்கள் தான் பண்றாங்க. எப்போ பண்றாங்கன்னா அக்டோபர் நவம்பர்ல தான் பண்றாங்க. அதே மழைக்காலத்துல தான் பண்றாங்க.
ம்
அப்போ வந்து இவங்களுக்கு மழைக்காலம் இதனால பாதிக்கப்படும்ன்ற அக்கறை அப்ப மறந்து போயிடுச்சா, இப்பதான் ஞாபகம் வந்துதான்னு தெரியல.
ம் ம்
இவங்க ஆளுங்கட்சியா இருக்கும் போதோ இல்ல கூட்டணி எதிர்கட்சியா இருக்கும் போது இவங்களுக்கு எலெக்ஷன் கமிஷன் வேணும், இடி வேணும், அதுக்கப்புறமா அப்போ இவங்களுக்கு எல்லாமே நம்பிக்கை இருக்கும்.
ம் ம்
ஆளுங்கட்சியா இருக்கும் போது இவங்க வந்து இடியை குறை சொல்லுவாங்க. ஏன்னா இடியால இவங்க நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்
63 சீட்டை வந்து 2011ல காங்கிரஸ் கிட்ட கொடுத்தது இடியோடைய அழுத்தத்தினாலன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம்
சோ அதனால அந்த பாதிப்புனால இன்னைக்கு வரைக்கும் இடியை பார்த்து பயம் இல்ல அப்படின்னு சொல்லி இவங்க டைலாக் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப எலெக்ஷன் கமிஷனை பத்தி பேசிட்டு இருக்காங்க.
சரி.
பீகார்ல 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கிருக்காங்கன்னு சொன்னாங்க. ப்ராப்பர் டாக்குமெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் அதுல 18 லட்சம் பேரை ஆட் பண்ணிருக்காங்க. அந்த அந்த உண்மையை வந்து இவங்க மறைக்கிறாங்க.
இல்ல இல்ல, அந்த 65 லட்சம் பேர் நீக்குனதே வந்து பெரிய பிரச்சனை இல்ல. அப்ப அந்த 18 லட்சம் பேர் வந்து தவறா வந்து நீக்கப்பட்டிருக்காங்க.
சில அதாவது 7.5 கோடி மக்கள் இருக்கக்கூடிய இதுல 1% அப்படின்னு வரும்போது நீங்க
ஒரு தவற எப்படி
இல்ல இல்ல இல்ல,
இல்ல
நியாயப்படுத்த முடியும்?
நான் பேசுறேன், அவங்க முடிச்சிடறேன், அவங்க டர்ன்.
தவற நியாயப்படுத்தல. சில இடங்கள்ல கோளாறுகள் இருக்கும்.
தவறு, தப்பு.
அதே தான் நான் என்ன சொல்றேன், 2024 எலெக்ஷன்ல
ஏன்னா அது எப்படி அந்த வட்டார நிலை அலுவலர்களை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா 1000 பேருக்கு ஒரு அதிகாரி அப்படின்னு நீங்க அது பிரிக்கும் போதுலேயே அதுல 18 லட்சம் பேர் வந்து மிஸ் ஆகுறாங்கன்னா அது எப்படி? அந்த பயம்தான் இப்ப இவங்களுக்கு இருக்கு.
உங்களுக்கு இல்ல, அதுக்கப்புறம் ப்ராப்பர் டாக்குமெண்ட் கொடுத்து 18 லட்சம் பேரை ஆட் பண்ணிருக்காங்க.
ம்
அப்போ மிச்சம் இருக்கிற ரிமைனிங் வந்து ஃபேக் தானே.
ம் ம் ம்
நீங்க தமிழ்நாட்டுல RK நகர்ல நீங்க கொடுக்கும்போது 45,000 பேரை ரிமூவ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அது சந்தோஷமா இருக்கு.
ம்
2024 எலெக்ஷன்ல கோயம்புத்தூர்ல கிட்டத்தட்ட 1 லட்சம் வாக்காளர்கள் மேல நீங்க நீக்குனீங்க.
ம்.
இன்னைக்கு எக்ஸ்எம்எல்ஏ டி நகரோட எக்ஸ்எம்எல்ஏ திரு சத்யா அவர்கள் ஒரு கோர்ட்ல ஃபைல் பண்ணிருக்காரு. அவருடைய தொகுதியில 13,000 ADMK ஓட்டுகள் நீக்கப்பட்டது அப்படின்னு. இதுக்கு இந்த அரசாங்கம் என்ன பதில் சொல்லுது?